ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by sudha suresh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் sudha suresh. இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது edhir dhuruvam கதையின் அடுத்த இரண்டு அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் இருபத்தி மூன்று. மறுநாள் காலை வழக்கம் போல் அனைவரும் உணவு மேஜையில் கூடியிருந்தனர். நந்தனும் பிரியனும் சாப்பிட்டபடியே பேசிக்கொண்டிருந்தனர். மேகாவும் மித்ராவும் அவர்களுக்கு அருகில் அமர்ந்து இருவருக்கும் தேவையானதை பரிமாறிக்கொண்டிருந்தனர். மித்ரா எப்போதும் போலவே, மாமா உங்களுக்கு என்ன வேணும் மாமா, இன்னும் ரெண்டு இட்லி வைக்கட்டுமா, சட்னி போடவா மாமா என்று பேசி பேசியே நந்தனை வெறுப்பேற்றி கொண்டிருந்தாள். மேகா அதை அது எதிரே அமர்ந்து ரசித்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். சாப்பிட்டு முடிந்து சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. தன் பேச்சை துவக்குவதற்கு சரியான நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்த பிரியன் மெல்ல துவக்கினான். ஏம்மா மித்ரா? என்னண்ணா சொல்லுங்க. நீ அன்னைக்கு என்கிட்ட நான் வேலைக்கு போகணுன்னு நினைக்கிறேன்னா ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தேன் கேட்டிருந்தேன் இல்லம்மா? ஆமாங்கண்ணா, நீங்கள் தான் என்னோட ரெஸ்யூம் அனுப்ப சொல்லி கேட்டிங்கல்ல, நான் உங்களுக்கு மெயில் அனுப்பி வச்சினேண்ணா. கேட்டுக்கொண்டிருந்த நந்தன் திடுக்கிட்டான். ஓ, இதெல்லாம் வேற நடந்திருக்கா, எனக்கு எதுவுமே தெரியலையே. பரவாயில்ல, இப்போவாது உருப்படியாக ஏதாச்சும் செய்ய தோணியிருக்கே இவளுக்கு என்று நினைத்தவாறே வியப்புடன் பார்த்தான் மனைவியை. அவனுக்கு இது ஒரு புது செய்தி மட்டும் அல்ல, அது இன்ப அதிர்ச்சியையும் தந்தது அவனுக்கு. உடனே நிமிர்ந்து அவர்களை பார்த்தான். பேசுவதை உன்னிப்பாக கேட்க ஆரம்பித்தான். ஆமாம்மா, நீ அனுப்பியிருந்த ரெஸ்யூமை பார்த்தேன். அது அது என் கிளைண்ட் ஒருத்தருக்கு அனுப்பி வச்சிருந்தேம்மா. அவர் அதை பார்த்துட்டு அசந்துட்டாரு. நல்ல டேலண்டான கேண்டிடேட்டாக இருக்காங்களேன்னு என்கிட்ட ரொம்ப ஆச்சரியமாக கேட்டார். உன்னை பற்றி எல்லா விவரமும் கேட்டுட்டு எங்கள் ஆஃபீஸ்லேயே வேலைக்கு ஆள் தேவைப்படுது, இன்டர்வியூ கூட வேணாம், உடனே வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாருமா. அதுதான் எப்பம்மா நீ ஜாயின் பண்ணுற சொல்லு. ஐ, நிஜமாவாண்ணா, எனக்கு வேலை கிடைச்சிருச்சா என்று சந்தோஷத்தில் குதித்தாள் மித்ரா. அதற்குள் நந்தன் குறுக்கிட்டு பேசினான். என்னது, நீ வேலைக்கு போப் போறியா? என்கிட்ட எதுவுமே சொல்லலை. ஏண்டா நீயும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை என்று மித்ராவிடம் கேட்டுவிட்டு பிரியனிடமும் கேட்டான். ஆனால் மித்ராவே முந்தி கொண்டு பதில் கூறினாள். இல்லை மாமா, வேலை கிடைச்சப்புறம் உங்ககிட்ட சர்ப்ரைஸாக சொல்லலான்னு தான் மாமா சொல்லவே இல்லை. அண்ணாகிட்டையும் உங்ககிட்ட இப்போதைக்கு எதுவும் சொல்லிக்க வேணான்னு நான் தான் மாமா சொல்லியிருந்தேன். ஓ, அது சரி, உனக்கு தான் வேலைக்கு போகிறது பிடிக்காது, அப்புறம் எப்படி திடீர்னு? ஆமாம் மாமா, எனக்கு பிடிக்கலைன்னா என்ன, உங்களுக்கு பிடிச்சிருக்கே மாமா. நான் தான் இனிமேல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நடந்துக்க போகிறாரு சொன்னேனே மாமா. உங்களுக்காக எதையுமே செய்வா மாமா இந்த மித்து. ஓ, சூப்பர் சூப்பர், வெரி குட் என்று மனைவியை புகழ்ந்தான் நந்தன்.
இங்கே வீட்டிலேயே உட்காந்துட்டு என் பின்னாடியே மாமா மாமான்னு சுற்றி வர்றதுக்கு பேசாமல் வேலைக்கு போயிட்டு வரட்டும், கொஞ்சம் நிம்மதியாவது இருக்கும் என்று மனதிற்குள் நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டான். நான் எப்போ வந்து ஜாயின் பண்ணட்டும்னா நீங்களே சொல்லுங்க, பிரியனிடம் கேட்டாள் மித்ரா. உனக்கு எப்போ சௌகரியப்படும்னு நீ தாம்மா சொல்லணும். நீ எப்போன்னு சொல்லு. ஃபஸ்ட் டே நானே உன்னை அங்கே கூட்டிகிட்டு போகிறேன். அவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். அப்புறம் இருந்து நீயா போய்க்கலாமா, சரியா? சரிங்கண்ணா. இன்னைக்கு மண்டே இல்லை, தேர்ஸ்டே போய் ஜாயின் பண்ணிக்கட்டுமா? ஓ ஷியர்மா. பிறகு மித்ரா நந்தனிடம் நந்தனிடமும் கேட்டாள். ஏன் மாமா, நான் வியாழக்கிழமையிலேருந்து வேலைக்கு போகட்டுமா மாமா? உங்களுக்கு ஓகே தானே? நந்தனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்ன அடக்கம், என்ன பணிவு, நிஜமாவே இவ மாறிட்டாளா ஒரு வேளை, இல்லைன்னா அவ்வளோ நல்லா நடிக்கிறாளா? ம், அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். அவனுடைய மனம் இப்படி யோசித்து கொண்டிருந்தது. மாமா மாமா, மித்ராவின் குரலில் கலைந்து சுய நினைவுக்கு வந்தான். என்ன? வியாழக்கிழமையிலேருந்து வேலைக்கு போகட்டுமான்னு கேட்டேன் மாமா. நீங்கள் பதிலே சொல்லாமல் அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் வேலைக்கு போகல மாமா. என்ன சொல்கிறீங்க, போகவா வேண்டாமா? இல்லை இல்லை, நீ தாராளமாக வேலைக்கு போயிட்டு வா, எந்த பிரச்சனையும் இல்லை. எப்போ வியாழக்கிழமை ஜாயின் பண்ணுறதா சொல்கிறியா? Okay, good luck. டேய் கூட்டிகிட்டு போடா என்று பிரியனிடமும் கூறினான். அண்ணா, அப்படின்னா வியாழக்கிழமை நானும் உங்களோட வர்றேண்ணா. ஓகேம்மா, காலையில் ஒரு எட்டரைக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்பணுமா, ரெடியாரு. சரிங்கண்ணா. நந்தனுக்கு மிகவும் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. யோசித்து கொண்டு இருந்தவனுக்கு திடீரென மனதில் ஒரு பயம் வந்தது. அந்த பயம் வந்த அடுத்த வினாடியே இவ்வளவு நேரம் இருந்த அவனுடைய அந்த மகிழ்ச்சி காணாமல் மறைந்தது. அதற்கு பதிலாக அந்த இடத்தில் பயமும் பதட்டமுமே அவனை சூழ்ந்து கொண்டது. ஐயோ கடவுளே, இவ வேலைக்கு போகிறதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் இவ வேலைக்கு எப்படி போக போகிறா? எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போக போகிறா? இந்த கிராமத்து புடவையை கட்டிட்டு லூசு மாதிரியா போக போகிறா? ஐயையோ, அப்புறம் வேற வினையே வேண்டாம். அங்கே போயும் என் மாமா இப்படி சொன்னாக அப்படி சொன்னாகன்னு எல்லார்கிட்டையும் பேசி பேசியே கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற என் மானத்தை முழுசாக வாங்கிடுவா. அதுவும் இல்லாமல் புருஷன்னு நான் ஒருத்தன் பக்கத்தில் இருக்கிறப்பவே ஒருத்தன் இவன் இடுப்பை பார்க்குறான். இவ தனியாக போனால் இன்னும் எங்கெங்கெல்லாம் பார்ப்பாங்களோ. அப்பப்பா, இதை இப்போவே இவகிட்ட கேட்கிறணுமே, கேட்கலாமா வேண்டாமா? கேட்டாலும் பிரச்சனை, கேட்கலனாலும் பிரச்சனை. இவளோட ஒரே இம்சை. என்ன பண்ணுறது? தலையை உலுக்கி கொண்டான். அவன் யோசித்து முடிப்பதற்குள் பிரியன் எழுந்து கொண்டான். சரிடா, நான் கிளம்புறேன். ஐயோ, இவன் கிளம்புறதா சொல்கிறானே, கேட்குறத இவன் எதுக்கவே கேட்டுறணும், அப்போ தான் நல்லது. இவகிட்ட மட்டும் தனியாக கேட்டால் ஏதாவது ஏடகடா ஏடா கூடமா பேசி பிரச்சனை பண்ணுவா. வேண்டாம்பா, எதுக்கு வம்பு, இப்போவே கேட்டுருவோம் என்று நினைத்தவன் கிளம்பச் சென்ற பிரியனை தடுத்தான்.
டேய் பிரியா இரு, ஒரு டவுட் கேட்கணும் எனக்கு. எழுந்தவன் மீண்டும் உட்கார்ந்து கொண்டான். சரி சொல்லுடா, என்னடா டவுட் கேட்கணும் உனக்கு? உன்கிட்ட இல்லை, மித்ரா கிட்ட. ஓ அப்படின்னா நான் எதுக்கு? உனக்கு வந்த டவுட்டை உன் பொண்டாட்டிக்கிட்ட கேட்குறதுக்கு நான் எதுக்குடா? ஏன் என்னை இருக்க சொன்ன? ஆமாடா, நீயும் இருக்கணும். உன் எதுக்க தான் நான் அவகிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா, சரிடா, ஓகே. இவன் இப்போ என்னத்தை கேட்க போகிறான் என்று யோசித்தான் பிரியன். ஆனால் மித்ராவோ மனதில் கள்ளச் சிரிப்பு சிரித்து கொண்டிருந்தாள். எனக்கு தெரியும் சார், நீங்கள் இப்போ என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுமே. இதுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், கேளுங்க கேளுங்க. உள்ளே மனதிற்குள் இப்படி நினைத்தவள் வெளியே முகத்தை அப்பாவியாக வைத்துக்கொண்டு கணவனிடம் கேட்டாள். கேளுங்க மாமா, உங்களுக்கு என்ன மாமா டவுட் இப்போ? நீ வேலைக்கு போகிறதெல்லாம் ஓகே, நல்ல விஷயந்தான். ஆனால் நீ டெய்லி எப்படி போக போகிற? எப்படின்னா மெட்ரோ இருக்குல்ல மாமா, நான் அதிலேயே போய்க்கிறேன் மாமா. உங்களுக்கு தான் என் மேலே எவ்வளவு அக்கறை மாமா? வெட்கச் சிரிப்புடன் கேட்டாள். என்னது அக்கறையா? நான் என்ன கேட்குறேன், இவ என்ன சொல்கிறா? இதில் வெட்கம் வேற, மூஞ்சிய பாரு. அவளுடைய சிரிப்பையும் வெட்கத்தையும் பார்த்து திரு திருவென வெளி விழித்தான் நந்தன். அத்தியாயம் இருபத்தி நான்கு. நந்தனுக்கு மித்ராவின் வெட்கத்தையும் சிரிப்பையும் பார்த்து மேலும் கோபத்தையே வரவழைத்தது. பல்லை கடித்து கொண்டான். ஏய், நான் கேட்டது அந்த எப்படி போறல்ல, எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போ போறேன்னு கேட்டேன். ஓ அதுவா மாமா, இதென்ன கேள்வி மாமா? இப்போ எப்படி இருக்கேனோ இதே மாதிரி புடவையில தான் போக போகிறேன். ஆன்லைன்லேருந்து இன்னும் நாலு சேலை ஆர்டர் பண்ணி வந்தாச்சு மாமா. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு புடவையை கட்டிட்டு போகிறேன். நீங்கள் எதுக்கு மாமா கவலைப்படுறீங்க? என்னது இந்த வேஷத்துலையா போக போகிற? சுத்தம். இப்படி போகிறதா இருந்தால் நீ வேலைக்கே போக வேணாம், பேசாமல் வீட்டிலையே இரு. ஏன் மாமா, நீங்கள் தானே மாமா கிராமத்து பொண்ணாக இருக்கணும், அதே நேரத்தில் படித்து வேலைக்கு போகிற பொண்ணாகவும் இருக்கணும்னு கண்டிஷன் போட்டிருந்தீங்க. அப்புறம் என்ன மாமா? ஐயோ, என் கண்டிஷனை வச்சே என்னை மடக்கிறாளே இவ. அவளுக்கு என்ன பதில் தருவது என்று புரியாமல் கோபத்துடன் அவளை முறைத்தான் நந்தன். அதெல்லாம் இருக்கட்டும், அது எப்போ சொன்னது அப்போ சொன்னது. இப்போ நானே சொல்கிறேன், நீ இந்த மாதிரி போகிறதா இருந்தால் எங்கேயும் போக வேணாம், சரியா? ஏன் மாமா எனக்காக உங்கள் கண்டிஷனை எதுக்கு மாமா நீங்கள் விட்டு கொடுக்குறீங்க? எனக்கு ஒன்றும் எந்த கஷ்டமும் இல்லை மாமா, நான் வேலைக்கு போகிறேன். ஐயோ கடவுளே, இவளை எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? எது பேசினாலும் எல்லாத்தையும் இவளுக்கு சாதகமாகவே கற்பனை பண்ணிக்கிறாளே. நான் இவ மேலே அக்கறைப்படுறேன் கவலைப்படுறேன்னு இவளே பீத்திக்கிறாளே, தாங்க முடியலடா சாமி. இவ இப்படி இருக்கிறதுக்கு முந்தி மாதிரி சண்டை போட்டுட்டே இருந்தா கூட பரவாயில்ல போலையே, எல்லாம் என் தலை எழுத்து. இதற்கு மேல் அவளிடம் என்ன சொல்வது என்று புரியாமல் மலங்க மலங்க விழித்து கொண்டு அமர்ந்து இருந்தவனை பார்த்து, தன் பங்குக்கு அவனை இன்னும் கொஞ்சம் வெறுப்பேத்த பிரியன் இப்போது பேச ஆரம்பித்தான். டேய், அவ சொல்றதும் சரிதானேடா. நீ எதிர்பார்த்த மாதிரி அவ தன்னை மாற்றிக்கணும், உன்னோட கண்டிஷன் எல்லாத்தையும் நிறைவேற்றணும்னு தானே அவளும் படாத பாட பட்டுட்ருக்கா. நீ என்னடான்னா எல்லாத்துக்கும் ஏதாச்சும் ஒரு லொட்டு லொசக்கு சொல்லிட்டு இருக்க, ஏண்டா இப்படி பண்ற? நந்தனுக்கு அதற்கு மேலும் பொறுக்க முடியவில்லை. கண்டிஷன் கண்டிஷன் கண்டிஷன், ஐயோ இதை சொல்லி சொல்லியே என்னை சாவடிக்காதீங்க என்று கத்தினான். ஐயோ மாமா, என்ன மாமா ஆச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி கத்துறீங்க? அழ ஆரம்பித்தாள் மித்ரா. டேய் ஏண்டா இப்படி கத்துற, என்ன பிரச்சனை உனக்கு இப்ப? அவ பயந்து போய் அழறா பாரு, நீ இப்ப என்னதாண்டா சொல்ல வர்ற? ஆமா, சின்ன பப்பா இவ பயந்து அழறதுக்கு. தலையில் கை வைத்து கொண்டு அமர்ந்து சிறிது நேரம் அமைதியாக யோசித்தான். பிறகு ஒரு முடிவு எடுத்தவனாய் எழுந்து நின்றான். அவன் என்னதான் செய்ய போகிறானோ என்கிற ஆர்வத்தில் மூவரும் அவனையே குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். டேய் எழுந்து நில்லு கொஞ்சம், பிரியனிடம் கூறினான். எதுக்குடா? ஏன் என்னன்னு கேட்காம நான் சொல்றத கொஞ்சம் செய்றியாடா? கத்தினான். சரி சரிடா, அதுக்கு ஏன் இப்படி கத்துற என்றபடி எழுந்து நின்றான் பிரியன். மேகா, தயவு செஞ்சு நீங்களும் கொஞ்சம் வந்து பிரியன் பக்கத்துல நில்லுங்க. மேகாவும் சிறிதும் குழப்பம் விலகாமல் பிரியன் அருகில் வந்து நின்றாள். ஏய், நீயும் வந்து மேகா பக்கத்துல வந்து நில்லு என்று மித்ராவை பார்த்து கூறினான். ஏன் மாமா, என்ன பண்றீங்க மாமா நீங்க? ஏன் இப்படி மூணு பேரையும் வரிசையா நிற்க சொல்றீங்க? அம்மா தாயே, உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் எதுவும் எதுவுமே பேசாம அமைதியா நான் சொல்றதை மட்டும் செய்றியா? அவளும் பதில் பேசாமல் மௌனமாக மேகாவின் அருகில் வந்து நின்றாள். இப்போது மூன்று பேரும் வரிசையாக நின்றிருந்தனர். ஒருவருக்கொருவர் முகத்தை பார்த்து கொண்டு சைகையாலேயே கேட்டுக்கொண்டனர், என்ன நடக்குது இங்கே என்பது போல். ஒன்றும் தெரியலையே என்று உதட்டை பிதுக்கிக் கொண்டனர். அவர்கள் முன்னால் வந்து நின்ற நந்தன் திடீரென்று யாரும் எதிர்பாராத சமயத்தில் தடால் என்று அவர்கள் காலில் விழுந்தான். மூணு பேரும் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, தெரியாதனமா நான் கிராமத்து பொண்ணு வேணும்னு கேட்டுட்டேன். இனிமே அப்படி கேட்க மாட்டேன். எனக்கு கிராமத்து பொண்ணு வேணாம், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். இவளை இந்த வேஷத்தை கலைக்க சொல்லுங்க, தயவு செஞ்சு மொத பழைய கெட்டப்பை மாத்திக்க சொல்லுங்க. டே என்னடா செய்கிறே நீ, மூளை கீழே கிளம்பி போச்சாடா உனக்கு, எந்திரிடா முட்டாள். ஐயோ மாமா, என்ன காரியம் மாமா பண்ணிட்டீங்க, என் காலில் போய் விழுந்துட்டு எந்திரிங்க மாமா, மித்ரா பதறிப்போன குரலில் கூறினாள். ஐயோ நந்தன், எழுந்திருங்க. இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் அவளோட இந்த வேஷத்தை கலைக்க சொல்கிறதா என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணாதான் நான் எழுவேன். அது வரைக்கும் எழவே மாட்டேன், இப்படியே படுத்திருப்பேன். இன்னும் ரெண்டு நாள் இவ இதே மாதிரி இருந்தா அவ்வளோதான், எனக்கு பைத்தியே பிடிச்சிரும் போல. அதனால் இவ பழைய மாதிரி மாறணும்.
சரிடா, நாங்கள் மித்ரா கிட்ட பேசி அவளை பழைய மாதிரி ஆக்குறோம், நீ எந்திரிடா. இவ பழைய மித்ராவாக தான் இனிமேல் இருக்கணும், நடந்துக்கணும். அந்த மாதிரி போகிறதா இருந்தால் இவ வேலைக்கு போகட்டும், இல்லைன்னா இவ வேலைக்கு மட்டும் இல்லை வேற எங்கேயுமே போக வேணாம். சரிடா, நாங்கள் சொல்கிறோம். அதற்குள் இவ்வளோ நேரம் அமைதியாக அனைத்தும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மித்ரா இப்போது முகத்தை அப்பாவியாக வைத்து கொண்டு கேட்டாள். ஏன் மாமா, இந்த உங்களுக்கு பிடிக்கலையா மாமா? நீங்கள் எவ்வளவு ஆசை ஆசையாக அதுக்குன்னு கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து கண்டிஷன் எல்லாம் போட்டிருந்தீங்க. மனசில் எவ்வளவு கனவோடு இருந்திருப்பீங்க இல்லையா மாமா? இப்போ ஏன் மாமா இப்படி சொல்கிறீங்க? எனக்காகவா மாமா? ஒரு மண்ணுக்காகவும் இல்லை. அப்புறம் பாரு, இனிமேல் இந்த மாமா கோமான்னு சொல்கிறத மொதல் நிறுத்து. நான் உன் காலில் வேணா விழறேன், சரியா? ஐயோ என்ன மாமா இப்படிலாம் சொல்கிறீங்க? சரிங்க மாமா, நீங்கள் சொல்கிறத நான் இனிமேல் கேட்குறேன் மாமா. டேய் அவகிட்ட சொல்லி வைங்கடா ப்ளீஸ். சரிடா, நாங்கள் பார்த்துக்குறோம். இப்போ இப் இப்படி சொல்லிட்டு திரும்ப எனக்கு வில்லேஜ் பொண்ணு வேணும்னு எல்லாம் சொல்ல மாட்டியே? மாட்டவே மாட்டேன்டா. இனிமேல் எனக்கு வில்லேஜ் பொண்ணு வேணவே வேணாம், சரியா? சரிடா, நீ கிளம்பு. மித்ராவுக்கு நாங்கள் பேசி புரிய வைக்கிறோம். நாளையிலேருந்து நீ பழைய மித்ராவை பார்ப்ப, ஓகே தானே? சரிடா, thanks. Nandan வெளியே செல்லும் வரை காத்திருந்தனர் மூவரும். அவனுடைய கார் புறப்பட்ட பிறகு உள்ளே வந்தவர்கள் ஒன்றாக சேர்ந்து கொல்லென்று நகைக்க துவங்கினர். ஆனாலும் ரொம்ப பாவமா நந்தன், அவனை ரொம்ப தான் நீ படுத்தி எடுத்துட்டப்போ. எனக்கு அவனை பார்த்தா கொஞ்சம் பாவமாக தான் இருந்துச்சு. ஆமாண்ணா, ஒரு சில நேரத்தில் எனக்குமே அவரை பார்த்தா கொஞ்சம் அப்படித்தாண்ணா இருந்துச்சு. ஆனால் வேற என்ன பண்ணுறது, அவரை பழி வாங்கத்தானே நான் நானே இதுக்கு ஒத்துக்கிட்டேன். அவர் தனக்கு வ ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்த பொண்ணு வேணும்னு கேட்டது தப்பு கிடையாது. ஆனால் அவரோட நோக்கம்தான் தப்பு. வில்லேஜ் பொண்ணுன்னா அவகிட்ட நாம் எப்படி வேணால் நடந்துக்கலாம், அவள் எதிர்த்து பேசவே மாட்டா, அடிமை மாதிரி அவளை ட்ரீட் பண்ண நினச்சாரு பாருங்க, அதுதான் தப்பு. அதுக்கு புத்தி புகட்டத்தான் எனக்கு இந்த வேஷம் போட வேண்டியதாக போச்சு. அதனால தான் நான் அவரை பழிவாங்க நினச்சேன். மித்ரா இப்படி கூறியவுடன் பிரியனும் மேகாவும் பார்த்து புன்னகித்து கொண்டனர் ரகசியமாக. சரிடி, எப்படியோ உன் மனசுப்படி அவரை பழி வாங்கிட்டேல்ல, நாளையிலேருந்து உன் பழைய கெட்டப்புக்கு உன்னை மாற்றிக்க. நம்ம அடுத்த கேமை நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. All the best. ஓகேடி, thanks. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த இரண்டு அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். பாய்.